இது என்னோடய தொட்டியில் வச்சுருந்த பப்பாளி மரம். இது வந்து என்ன ஆச்சுன்னா, ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டில் தான் வச்சுருந்தேன். திடீர்னு இந்த பப்பாளி மரம் வந்து இப்படி உளுத்து போன மாதிரி இப்படி வந்துருச்சு. அப்போது நான் என்ன பண்ண யோசிச்சேன்னா, இந்த மரம் இனி வராது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுத்து கீழே வச்சிடலான்னு சொல்லிட்டு கீழே வச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இது செம பெருசாக வளர ஆரம்பிச்சிருச்சு. அப்போது தொட்டியில் வச்சுருந்தப்போ பெருசாக வளரல. அதுக்கப்புறம் பார்த்தா நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு அப்புறம் இதில் பிஞ்சுகள் கூட வைக்க ஆரம்பிச்சிட்டு ஒன்று ரெண்டு பிஞ்சு வச்சுருக்கு. அப்புறம் நிறைய பூக்கள் இங்கெல்லாம் இருந்தது. இதில் பூ இருந்தது, இந்த இதில் எல்லாம் பூ இருந்தது, இதில் எல்லாமே பூ இருந்தது. இந்த பூவும் வீணாக போச்சு. பூக்கள் வந்து கொஞ்சம் உதிர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சைடில் இது மாதிரி நிறைய பூக்கள் வந்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் உரம் ஆல்ரெடி காய்கறி வேஸ்ட்டில் ஆன கம்போஸ்ட் கொஞ்சம் போட்டு விட்ருக்கேன். இப்போ இது கொஞ்சம் தொழு உரம் எடுத்திருக்கேன். இந்த தொழு உரத்தையும் இதில் இப்படி கொஞ்சம் லைட்டாக போட்டு விட்டுட்டு இப்போது பிஞ்சுகள் பூக்கள் வந்து ரொம்ப உதிர்றதுனால பிஞ்சு ரொம்ப வந்து விழ மாட்டேங்கி. மேலே ஃபுல்லாகவே பூ இருக்குது. இப்போ இதில் நிறைய பூக்கள் விழுந்துட்டு மேலே இனி வரக்கூடிய அந்த புதுசாக வரக்கூடிய பூக்கள்லாம் உதிராமல் இருக்கணும்னா இதுக்கு நம்ம கொஞ்சம் நல்ல புளிச்ச மோரை கொஞ்சம் ஊற்றி விட்ருவோம்.
புளிச்ச மோரை அப்படியே ஊற்றிடாதீங்க, அதில் ஒன்று இல்லை ரெண்டு மடங்கு தண்ணி கலந்து ஊற்றுங்க.
இதுக்கப்புறம் இந்த பப்பாளி மரத்தில் எனக்கு எவ்வளோ காய்கள் வருதுன்னு நான் கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.